سبحان الملك القدوس، سبحان الملك القدوس، سبحان الملك القدوس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وعلى آله.
பேசுறீங்களா? கத்தக்கூடாது, கத்தக்கூடாது, கத்தக்கூடாது. டேய் டேய்.
எல்லாரும் எடுக்கிறீங்க, நம்ம எடுக்க மாட்டேங்குது. மன்சூராக்கா.
ஆ, இந்த வரேன். என்ன செய்றீங்க?
சொர்க்கத்திலிருந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விரட்டடிக்கப்பட்டாலும், அதாவது அனுப்பப்பட்டாலும், எப்படியாவது தன்னோடு இணைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆ, இந்தாங்க.
நோன்பை பற்றி அல்லாஹ் தெளிவாக இடத்துல சொல்லக்கூடிய தருணத்துல, யா அய்யுஹல்லதீன ஆமனு.
குதிப அலைக்கும் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். நோன்பு வந்து முற்காலங்களில் கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் கடமையானது, எனவே நீங்க நோன்பு நோற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக மட்டும் சொல்லாமல் அல்லாஹ் கடைசியாக விரும்புகிறான் தன்னுடைய ஆசை, இந்த நோன்பின் மூலமாக தன்னுடைய நோக்கம் என்ன, தன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை நமக்கு அழகான முறையில ரத்தின சுருக்கமாக ஒரே ஒரு வார்த்தையில சொல்றான், லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறையச்சம் உள்ளவர்களாக ஆக வேண்டும் என்பதை தான் அல்லாஹ் விரும்புகிறான். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நாம அல்லாஹுக்கு நேர்மையாளர்களாக, அல்லாஹுக்கு உண்மையாளர்களாக எல்லா நேரங்களிலும் அல்லாஹுடைய சிந்தனையோடு அல்லாஹுடைய நெருக்கத்தோடு புனிதர்களாக நாம வாழணும் என்பது அல்லாஹ் ரப்பல் தெளிவாக விரும்புகிறோம். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய நமக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான இடங்கள்ல சத்தியம் பண்ணி
படைகளுக்கு அனுப்பி வைப்பாங்க. அந்த படைகள் போகும்போது யார் தொழுகை நடத்துறது? எல்லா காலம் தொழுகை நடத்துறது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் இப்பொழுது மக்காவிலே மதீனாவில் இருப்பார்கள். ஆனால் படைகளாக போகக்கூடிய நேரத்திலே தொழுகை யார் தொழுகை நடத்துறது, யார் இமாம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகா சொன்னார்கள். மக்களுக்கு மத்தியில் ஒரு சலனத்தை ஏற்படுத்திடுச்சு, ஒரு சலசலப்பு ஏற்பட்டுருச்சு. என்ன இந்த ஆளு சின்ன பையனோட ரொம்ப டச் வச்சுட்டு இருக்கிறாரு, சின்ன பையனுக்கு முன்னுரிமை வழங்கிட்டு இருக்கிறாரு. இந்த தகவல் ஹதரத் உமருக்கு கிடைச்சிருச்சு. நம்மளை பற்றி இப்படி பேசுறாங்க. ஒரு நாள் சபை நடந்தது, சொல்லி வர்றாங்களே. கடைசியாக இந்த சின்ன பையனாக இருந்த ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஹதரத் எழுந்து சொன்னாங்க, என்னுடைய சிந்தனையில் லைலத்துல் கத்ர் என்பது 27 அடிச்சு சொன்னாங்க. ஹதரத் உமர் விடல, 27 என்று சொல்றியே, அதற்கு காரணம் என்ன, அதற்கு ஆதாரம் என்ன? ஆதாரத்தை நிரூபி, இல்லாட்டி இங்க நகர முடியாது. ஹதரத் உமர் சொன்னாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஆதாரம் வியப்பான ஆதாரம். என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 25லே, 27லே, 29லே நீங்கள் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்பது பெருமானாருடைய தெளிவான ஹதீஸ். ஆனால் சுத்து என்று சொன்னான், சஃபா மர்வாவிலே 7 சுத்து என்று சொன்னான், நாளை அர்ஷுடைய மைதானத்திலே 7 நபர்களுக்கு இடம் இருக்கு என்று சொன்னான், திருமணம் முடிப்பதற்கு 7 வகையான பெண்கள் ஹலால் என்று சொன்னான், மனிதர்கள் சாப்பிடுவதற்காக உணவுடைய பழங்களை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும்போது 7 வகையான உணவுகளை சொல்லியிருக்கிறான். இப்படி அது எவ்வளவு பெரிய சக்தி. அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சபையை பார்த்தபடி சிரிச்சான். என் அருமை தோழர்களே, என் அருமை தோழர்களே, நான் இந்த இப்னு அப்பாஸை ஏன் முன்னிலை நான் இவரை முன்னிலைப்படுத்துகிறேன் என்று அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி சபையை கலைத்து வந்தார். அருமையானவர்களே, சஹாபா பெருமக்களிடத்திலும் யாரிடத்திலே குர்ஆனுடைய ஞானம் இருக்காங்க? அஹ்மது பின் ஹம்பல் அவர்களே, இந்த நூற்றாண்டில் உங்களை விட நான் பாடத்தை என்னுடைய ஆசிரியரிடத்திலே கற்றேன். இப்படிதான் தொடர் போய் கொண்டிருக்கிறது. வந்த இந்த மனிதர் இந்த அப்ராஹிம் அல்ல, குர்ஆனையும் பாடத்தையும் ஞானத்தையும் இஸ்லாத்தையும் இவர் நேரடியாக அல்லாஹ்விடத்திலிருந்து நோக்கி பயணிக்கிறார். போகக்கூடிய நேரத்திலே ரோட்டிலே ஒரு குர்ஆனுடைய காகிதம் கிழிந்து கிடக்கிறது. நம்ம நம்முடைய மக்கள் பிள்ளைகள் வரும்பொழுது குர்ஆனுடைய காகிதம் கிழிந்து விடுமா இல்லையா? அதே போன்ற அவருடைய காலத்திலே ஒரு குர்ஆனுடைய காகிதம் கிழிந்து கிடக்கிறது. இதை பார்த்த ஒரு குடிகாரன் அழ ஆரம்பித்து தன்னுடைய குர்ஆன் ஹத்தம் செய்து இப்பொழுது துஆ நடக்கப் போகிறது. இது சாதாரண துஆ அல்ல, ஹதீஸில் எழுதப்பட்டிருக்கிறது. குர்ஆன் ஹத்தம் செய்ய ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனாவுடைய பார்டர்ல வரும் பொழுது ஹாஜி சொல்லக்கூடிய அந்த ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யாவுக்கு மலக்குகள் ஆமீன் சொல்றாங்க. இமாம் பள்ளிவாசலில் தொழுக வைக்கும் போது கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று அவர் சொல்லி முடித்தவுடனேயே மலக்கு அதற்கு ஆமீன் சொல்கிறார். மூன்றாவதாக குர்ஆனை நிறைவு செய்து கேட்கப்படக்கூடிய துஆவுடைய நேரத்தில் 4000 மலக்குகள் ஆமீன் சொல்றாங்க. எனவே இந்த துஆவை சாதாரண நினைக்காதீங்க. மன்றாடி கெஞ்சி கதறி உங்களுடைய எல்லா
அஸ்ஸலாமு அலைக்கும். அதிரை மன்சூர் கடந்த 2.5 வருஷமாக Creativity என்ற யூடியூப் சேனலை அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நடத்திட்டு இருக்காங்க. அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. குறிப்பாக இதில் என்னென்ன நடக்குதுண்டாக்கா, என்னென்ன விஷயங்கள் இதில் கொண்டு வர்றாருண்டாக்கா, நம்ம மண்ணுடைய அதிராம்பட்டினத்துடைய அரசியல் நிகழ்வு, மார்க்க விஷயங்கள், கல்வி சம்பந்தமான நிகழ்வு, அப்புறம் கல்யாண விசேஷங்கள் நிகழ்வு, அப்புறம் விளையாட்டு சம்பந்தமான எல்லா நிகழ்வுகளும், அது எல்லாம் ஊரோட ஒன்றி போய் அருமையான முறையில் ஒன்று ஒன்று செஞ்சிட்டு இருக்காப்புல. அதனால் நான்லாம் அதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஊருடைய தேவைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுபோல் நீங்களும் ஊரில் உள்ளவங்களும் சரி, வெளிநாட்டில் உள்ளவங்களும் சரி, வெளியூரில் உள்ளவங்களும் சரி, ஊருடைய விஷயங்களையும் தேவையை நீங்கள் பார்த்து அறிய ஆசைப்பட்டாக்க அவசியம் Creativity சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. வாழ்த்துக்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.